எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மனிஷா ராமதாஸ். நான் வந்து பேரா பேட்மிண்டன் போட்டியில் இப்போ வந்து பாரிஸ் பேராலிம்பிக்ஸில் கலந்துக்கிட்டு பிரான்ஸ் ஜெயிச்சிருக்கேன். இதுக்கு வந்து ரொம்பவே எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. நான் பேட்மிண்டன் விளையாட ஸ்டார்ட் பண்ணப்பத்துலேருந்து எனக்கு வந்து இதுதான் ட்ரீம். ஒலிம்பிக்ஸில் கலந்துக்கிறது வந்து என்னோட ஒரு பெரிய ட்ரீம். அதுவும் என்னோட முதல் பேராலிம்பிக்ஸில் மெடல் ஜெயிச்சது வந்து ரொம்பவே சந்தோஷம். இதுக்கு பின்னாடி வந்து அப்பா அம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஒரு ஒரு டோர்னமெண்ட்டுக்கும் செலவு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்படி இருந்தும் செலவு பண்ணி எனக்கு வந்து டோர்னமெண்ட் அனுப்பி அப்புறம் இந்த அளவுக்கு நான் ஜெயிச்சிருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ண எலைட் ஸ்கீமுக்கு ரொம்ப நன்றி.
No problem.
அப்புறம் Tamil Nadu government, Udhayanidhi Stalin sir, CM sir, அப்புறம் மேகநாத சார், எல்லாருக்குமே ரொம்ப thanks. இதெல்லாம் இந்த மெடலை வந்து நான் எல்லாருக்குமே டெடிகேட் பண்றேன், எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே.
Okay.
அப்புறம் என்னோட கோச்சஸ்க்கும் ரொம்பவே thanks சொல்லிக்கிறேன். என்னோட கரண்ட் கோச்சஸ் பெங்களூர் பிபிபிஏல Umendra Rana sir, Sagar Chopra sir, அப்புறம் என்னோட பழைய கோச் ராம்குமார் சார், எல்லாருக்குமே ரொம்ப thanks.
Nithyasri, okay okay, நன்றி சொல்லுங்க.
என் பேர் நித்யஸ்ரீ. நான் ஹொசூர்லேருந்து வரேன். இப்போ நடந்த பாரிஸ் பேரலிம்பிக்ஸில் வந்து SH6 கேட்டகரியில் பிரான்ஸ் மெடல் ஜெயிச்சிருக்கேன். ஸோ இது வந்து என்னோட முதல் பேரலிம்பிக்ஸ் அண்ட் நான் பிரான்ஸ் ஜெயிச்சிருக்கேன். இப்போது தமிழ்நாடு திரும்பி வர ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு ஹெல்ப் பண்ண என்னோட எல்லா ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் ஹொசூரில் Agile sports academy, SNS badminton அகாடமியில் ட்ரெயின் பண்ணேன். லக்னோவில் கௌரவ் சார் கண்டராக ட்ரெயின் பண்ணேன். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப thanks.
Thank you.
எல்லாருக்குமே.
அண்ணா.